இப்படி மொழி இருக்குல்ல, அந்த மொழியை இந்த மொழியோடு இப்படி ஒடிச்சு அப்படியே மண்ணில் நட்டு வச்சுருவாங்க.
ஆ ஆ இப்படி நட்டு எத்தனை நாளில் கா தம்பி மய மரமாக வரும்?
ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் வரைக்கும் கூட வச்சுருக்காங்க.
ஆ
ஒரு வருஷத்தில் அந்த முட்டு வளர்த்தி வரும், இந்த முட்டு வளர்த்திக்கிட்டே வரும்.
ம் ஆ பெரிய குச்சியாக வரணும்னா ரெண்டு வருஷம் ஆகணும்.
ஆமாம், நல்லா பெரிய குச்சியாக இருக்கும். இந்த இதெல்லாம் ஒரு வருஷம்தான் இருக்கும்.
ஆ
நான் அடுத்த வருஷம் இன்னொரு வருஷம் போச்சுன்னா நல்லா குச்சி இந்த இந்த குச்சி பெருவட்டா வரும். இந்த இது மாதிரி நல்லா பெருசாக வரும்.
குச்சி பெருசாக இருக்க நமக்கு நல்ல விலை கிடைக்கும். ஆ
ஆ வே வெயிட்டாக இருக்கும்.
ஆ
எடை கணக்கு போனால் வெயிட்டு.
ஆ
நம்ம வந்து கான்ட்ராக்ட் மாதிரி தான் நம்ம பேசி வெட்டிட்டு வராங்க.
ஆ
அவங்களுக்கு எடை கணக்கு தான், நம்மளுக்கு தான் கான்ட்ராக்ட் மாதிரி பேசி வெட்டிட்டு வந்துடுவாங்க.
அப்போ இப்போ இந்த குச்சியை தான் நம்ம விலை கொடுத்து எடுத்துகிட்டு போகிறாங்களா?
ஆமாம், குச்சியத்தை விலை கொடுத்து எடுத்துட்டு
இது எப்படிக்கா அது தெராசுலேயே நிறுத்தி எடுத்துகிட்டு போயிடுவாங்களோ?
இல்லை, லோடு பண்ணி அங்கே பைபாஸில் வண்டியை கொண்டு எப்படி நிப்பாட்டி எடை போடுறாங்கல்ல, வண்டியோட குச்சியோட வண்டி ஏறி போய் நின்று எடை போடுவார்.
ஆ ஆ இது காயம்னா கொடுக்கணுமா அப்போ அப்படியே பச்சையாகவே கொடுத்துடணுமா?
இந்த இப்படியே கூட ஏற்றுவாங்க.
ஆ
கேரளாக்காரர் வந்து ஏற்றுவாங்க.
அப்போ குச்சியை பவுட்ரு பண்ணி எதுவும் மருந்து தயாரிப்பாங்களோ?
என்ன எல்லா மருந்துக்கும் தயார் பண்ணுவாங்க போல.
ஆ ஆ
ஆமாம், ஆனால் ஏற்றுறது வந்து இங்கிட்டு இல்லை, கேரளாவில் இருந்து ஏற்றிட்டு போகிறாங்க.
இப்போ இங்கேருந்து கேரளாவுக்கு கொண்டு போகிறாங்க. இதை கொண்டு போய் அங்கே மருந்து தயாரிக்கிறாங்க.
ம், ஆடாத
இதுக்கு பேர் ஆடாதோட தானாக்கா? ஆ இதில் நிறையா மருத்துவ குணங்கள்லாம் இருக்குது.
இருக்கு இருக்குது.
இதை ஒரு விவசாயமாக செஞ்சுக்கிட்டு வர்றீங்களா?
விவசாயம் செய்வாங்க.
வ வரப்பை சுற்றி நடுறாங்க.
அந்த
ஆ
ஆ வரப்பை சுற்றி நடுறாங்க. தோட்டமாக தான் போட்டிருந்தாங்க.
ஆ
இப்போ ஒவ்வொரு பக்கமாக அந்த பூச்செடி வைக்கலான்னு அழிச்சிட்டு பூச்செடி வைக்கிறவங்களும் வைக்கிறாங்க.
ஆ
இப்போ இந்த அது ஒரு வயலாக இருக்குதுன்னா அதை அழிச்சிட்டு நம்ம விவசாயம் பண்ணிக்கலாம், அடுத்து பூச்சட்டை நடலாம்னா அதை அழிச்சிட்டு அப்படியே வேறு வெள்ளாமை பார்ப்பாங்க.
ஆ ஆ இது எதுக்கு உரங்கிரம் போடணுமா, மருந்து அடிக்கணுமாக்கா?
இதெல்லாம் எதுவும் இல்லை, சும்மா அங்கிட்டு வளர்ந்துக்கிட்டு கிடக்கிறது.
ஆ அது வாட்டில் வரப்பில் வளர்ந்துக்கிட்டு.
ஆமாம், ஏதோ தண்ணி இருந்தால் அந்த கொஞ்சம் உசுறு குடிச்சு வர வரைக்கும் கூட ஒரு தண்ணியை கூட கட்டி விடுவாங்க.
ஆ ஆ
அப்புறமெல்லாம் எண்ணம் போடுறதுல இதுக்கெல்லாம்.
இந்த தலையும் பொடி பண்ணி வச்சுக்குவாங்க
ம், தலையில் மறந்துக்கிட்டே போவோம்.
மருந்துக்கு தான்.
ம்,
நம்ம பயிரில் வர்ற பூச்சிக்கே இந்த தலையை போட்டு அடித்தோம்னா நல்லாயிருக்கும்.
ஆ அடிக்கிறாங்க.
ஆ.
ஆ.